வேப்பெண்ணெய் கரைசல் பொதுவாக எல்லா நம்ம விவசாயிகள் பயன்படுத்துறாங்க. அந்த கரைசல் தயாரிக்கிறதா ரொம்ப முக்கியமான ஒரு யுக்தி, தொழில்நுட்பம். அதுல வந்து வேப்பெண்ணெயை வந்து தண்ணியில வந்து அது கரையாது. தண்ணியில வேப்பெண்ணெயை நன்றாக பரவ செய்யணும். அதுக்கு நம்ம பயன்படுத்துறது காதி சோப்பு. இந்த சோப்பை முதல்ல என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, கொஞ்சமா சிறு சிறிதா கத்தியை வச்சு வெட்டி இந்த மாதிரி தூளாக்கிக்கிட்டு இந்த தூள் செய்த சோப்பை தண்ணியில கரைச்சி இந்த மாதிரி முதல்ல கொஞ்சம் அளவு தண்ணி எடுத்துக்கிட்டு அந்த சோப்பு கரைசல் ஆக்கிக்கணும். அந்த சோப்பு கரைசலை தயார் செஞ்சுட்டு இந்த சோப்பு கரைசல்ல தான் வேப்ப எண்ணெயை அளந்து ஊத்தணும். பொதுவா ஒரு வேப்பெண்ணெய் ஒரு சதம் அப்படின்னா ஒரு லிட்டர் தண்ணிக்கு பத்து மில்லி வேப்பெண்ணெய் தேவைப்படும். அந்த பத்து மில்லி வேப்பெண்ணெய இந்த மாதிரி திடமான சோப்பு திரவத்துல ஊத்தி கலந்தோம்னா நன்றாக வேப்பெண்ணெய் கலவை நமக்கு தயார் செய்யலாம். இதை அனைவரும் தெரிஞ்சுக்கணும், அவசியமா தெரிஞ்சுக்கணும். இதை நீங்க வந்து இந்த சரிவர பயன்படுத்தலைன்னா, தயார் செய்யலைன்னா, நீங்க தெளிக்கக்கூடிய அந்த வேப்பெண்ணெய் கரைசல் பாத்தீங்கன்னா எண்ணெய் மேலே மேல நின்றும், கீழே வந்து தண்ணி வந்துடும். அதனால கடைசியா நீங்க தெளிக்கும் போது வேப்பெண்ணெயா பட்டு செடி கருவிற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த கலவை தயாரிக்கிறது ரொம்ப முக்கியம். அது எல்லா விவசாயிகளும் அவசியம் தெரிஞ்சுக்கணும். வந்து வேப்பெண்ணெய் வந்து பத்து மில்லி எடுக்கிறோம். அதாவது ஒரு லிட்டர் தண்ணிக்கு பத்து மில்லி வேப்பெண்ணெய் கலந்தோம்னா அது ஒரு சதம். அதை வந்து இந்த தடிமமான சோப்பு திரவத்துல ஊத்தி நன்றாக கலக்க வேண்டும். அப்படி கலந்தோம்னா உங்களுக்கு வந்து குச்சி வரும். அப்படி கலந்தோம்னா இது நன்றாக இந்த வேப்பெண்ணெய் இப்ப ஊத்திருக்கோம். இந்த சோப்பு திரவத்துல முதல்ல கொஞ்சம் போல தண்ணி எடுத்துட்டு சோப்பு திரவம் தயாரிச்சு அதுல வேப்பெண்ணெயை ஊத்தி வேப்பெண்ணெய் மேல ஊத்தி இந்த சோப்பு திரவத்துல நன்றாக கலந்தோம்னா இப்படி இப்ப மஞ்சள் நிறத்துல நன்றாக கலந்து விடும். அது வந்து பரப்பப்படும். அதுக்கு தான் அந்த காதி சோப்பு பயன்படுத்துறோம். இதை வந்து இதுல வந்து நம்ம தண்ணி விட்டு ஒரு லிட்டர் ஆக்கிக்கணும். அப்படி ஒரு லிட்டர் ஆக்கணும்னா தான் சரியான வேப்பெண்ணெய் கரைசல் அப்படின்னு நம்ம உறுதி செஞ்சுக்கலாம். இப்படி கலந்த கலவை தான் நமக்கு நன்றாக இருக்கும். நல்லா உங்களுக்கு வந்து வேலை செய்யும். பயிருக்கு எந்த பாதிப்பும் வராது. இல்லைன்னா ப பயிரில் நீங்க தெளிக்கும் பொழுது எண்ணெயா பட்டுச்சுன்னா அது வந்து உங்களுக்கு பயிருக்கு பாதிப்பு ஏற்படும். இலைக்கருகள் அது மாதிரி கருகிடும். அதை நீங்க மனசுல வச்சுக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியம். இந்த தொழில்நுட்பம் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்.